நிறைய விஷயத்த வந்து நம்ம பணத்தை வச்சு சாதிச்சுக்கிறோம். நம்மளுடைய இப்போ பூலோகத்துல நிறைய ஏதாவது தப்பு பண்ணியிருக்கலாம். ஸோ சில பேரை கஷ்டப்படுத்தியிருக்கலாம். ஆனால் அவங்களுடைய விருப்பத்துக்காக, அவங்களுடைய பேராசைக்காக குடும்பத்தையே என்ன செய்வாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு சைடு மட்டும் தான் அவங்களுக்கு வந்து தெரியுது. பூலோகத்துல நல்லா தியானம் பண்றவங்களுக்கும் மேல ரொம்ப ரொம்ப ஹாப்பியான லைஃப் தான் நமக்கு இருக்கு. நீங்க ஞானத்தை கத்துக்கோங்க, ஹீரோவா மாறி செம்மையா அவங்க என்ஜாய் பண்ணலாம். அங்க சூட்சும உலகத்துல இருக்க குழந்தைங்க வளருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு 15 வயசு பொண்ணு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவங்க அம்மாவுக்கு என்ன செய்யறாங்க, தெரியுறாங்க. ஏன்னா சூட்சும உலகத்துல இதெல்லாம் அவர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. யார் யார் என்ன மாதிரி இவங்க நினைக்கிறாங்களோ அதுக்கு ஏத்தாப்புல அங்க வந்து உருவாகும். ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறமா அப்படிலாம் ஒண்ணுமே எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. PMC நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாஸ்டர்ஸ், நான் வந்து உங்களை இந்த புத்தகமும் ஞானமுங்கிற ப்ரோக்ராமில் மறுபடியும் சந்திக்கிறதுல என்னோட ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஆன்மாவின் பயணம் அப்படிங்கிற புக்கில் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதோட கண்டினியூஷனை நம்ம வந்து இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து லாஸ்ட்டில் வந்து ஒரு 2 சாப்டர் பார்த்துட்டோம். இப்போ இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு நான் எதை உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னா, நம்ம வந்து சூட்சும உலகத்தில் புனிதப்படுத்துகிற தலம், அதாவது தூய்மைப்படுத்துகிற தலம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அதை நம்ம இன்னைக்கு என்ன செய்யலாம், பார்க்கலாம். அதாவது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, தூய்மைப்படுத்துறது அப்படின்னா ஏற்கனவே தெரியுதா, நம்ம வந்து ஒரு நம்மளுடைய குணங்கள்லாம் மாற்றுற இடம். ஸோ அதை நம்ம கொஞ்சம் நல்ல டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வந்து இந்த தளம் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம இறந்த உடனே நம்ம மேலே போய் ஃபஸ்ட்டு பார்க்குற தளத்திலே என்ன இருக்குது, இந்த தூய்மைப்படுத்துகிற தளம்ங்கிறது இருக்குங்க மாஸ்டர்ஸ். அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு இதை சொல்ல விரும்புகிறேன். நம்ம இப்போ இங்கேருந்து என்ன பண்ணுவோம், சில நேரத்தில் நம்மளுடைய அன்புக்குரியவங்க இறந்துட்டா கீழே வந்து அவங்களுக்காக நிறைய நம்ம வந்து ஒரு திதி கொடுக்கும்போது நிறைய ஒரு அன்னதானமோ இல்லை ஏதோ நிறைய செலவு பண்ணி அவங்க வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து சில பிரார்த்தனைகளை கூட நம்ம என்ன செய்வோம், பண்ணுவோம். ஆனால் இவங்க இங்கே ஆச்சாரியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி எதுவுமே என்ன ஆகாது அப்படின்னா அவங்களுக்கு போய் அது ரீச் ஆகாது, அவங்களுக்கு எந்த விதத்திலையும் அது உதவியாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய பௌதிக லைஃப்பில் இப்போ ஒரு பணம் இருக்குது அப்படின்னா நம்ம குற்றம் பண்ணால் கூட நம்ம சில நேரத்தில் என்ன பண்ணுறோம், பணத்தை வச்சு வெளியில் வந்துடுறோம். இல்லை நம்ம சில நிறைய விஷயத்த வந்து நம்ம பணத்தை வச்சு சாதிச்சுக்கிறோம். ஆனால் மேலே போனதுக்கு அப்புறமா இந்த பணத்தை வச்சு எதையுமே என்ன பண்ண முடியாது, சாதிக்க முடியாது. நம்ம என்ன பண்ணமோ அதுக்கான விளைவை நம்ம வந்து என்ன ஆகணும் அப்படின்னா அனுபவிச்சுதான் ஆகணும். அதுதான் ஒரு தெய்வீக ஒரு லா அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, ஆச்சாரியா சொல்றாங்க. ஓகே, ஸோ அப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம தூய்மைப்படுத்த தளத்துக்குள்ள உள்ள போகலாம். அங்கே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ இப்போ நம்ம உள்ள போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய இப்போ பூலோகத்தில் நிறைய ஏதாவது தப்பு பண்ணியிருக்கலாம். ஸோ சில பேரை கஷ்டப்படுத்தியிருக்கலாம். அப்போ அந்த மாதிரி என்னெல்லாம் நம்ம கஷ்டப்படுத்தணுமோ அதுக்கான அந்த திருப்பி அந்த விளைவுகளெல்லாம் நம்ம அங்கே வந்து கண்டிப்பாக அதுக்கான பனிஷ்மெண்ட் மீன்ஸ் நம்ம அதே கஷ்டத்தை திருப்பி என்ன செய்ய தான் வேண்டியிருக்கும், அனுபவிச்சு தான் ஆக வேண்டியிருக்கும். அதை தான் இப்போ சொன்னேன், யாராலே அதை என்ன செய்ய முடியாது, தடுத்து நிறுத்த முடியாது. ஸோ அது கொஞ்ச காலம்தான். ஓகே, ஒரு மாசக்கணக்காகவோ இல்லை வாரக்கணக்காகவோ தான் இருக்கும். ஆனால் அதுக்கான பனிஷ்மெண்ட்டை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதாவது நம்மளுடைய கீழ்நிலை குணங்கள் அந்த உணர்வுகளோட நம்ம மேலே போயிருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய உணர்வுகள் வந்து மேல்நிலை உணர்வுகளா மாறுற வரைக்கும் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கும், அந்த இதுல இருந்துதான் ஆகணுங்க மாஸ்டர்ஸ். அதாவது நம்ம சொல்லுவோம், நம்மளுக்கு ஒரு உடம்பு சரியாகணும்னா ஒரு கசப்பு மருந்தை சாப்பிட்டாதான் நம்மளுக்கு என்ன ஆகும், உடம்பு சரியாகும். ஒரு கசப்பான ஒரு எப்படி சொல்றது, ஞானத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளால சில ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி நம்ம போக முடியும். அதே மாதிரி தான் அவங்க என்ன பண்றாங்க, அந்த அனுபவத்தை நம்ம வந்து உணரும் போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுறாங்க அப்படின்னா சகிப்புத்தன்மையெல்லாம் கத்துக்கிறாங்க. மேலேயே சகிப்புத்தன்மையை கத்துக்கிறாங்க. கத்துக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸோ ஓகே நம்ம வந்து மற்றவங்க கிட்ட இரக்கப்படணும், இரக்கமா இருக்கணும், கருணையா இருக்கணும். அவங்க நம்மளுக்கு தப்பு பண்ணுனா கூட அவங்க நம்ம திருப்பி என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது, அவங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற லேர்னிங் எல்லாம் என்ன ஆகுதுன்னா இந்த தூய்மைப்படுத்துகிற தளத்துல வந்து நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், கத்துக்கிறோம். ஓகேயா? ஸோ கத்துக்கிற வரைக்கும் அங்கே நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கும், இருக்கணும். இப்போ கீழே வந்து ஒரு ஏதாவது குணத்தோட போறோம்னா அந்த குணத்துக்கு வந்து லெசனை கத்துக்கிற வரைக்கும் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கும், அந்த தூய்மைப்படுத்துகிற தளத்துல இருக்கணும் அப்படிங்கிறத ஆச்சாரியா வந்து இவங்களுக்கு நம்ம ஆத்தருக்கு சொல்றாங்க. ஓகேயா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இதை வந்து சில உதாரணத்தோட நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். ஃபர்ஸ்ட் பார்க்கல என்ன அப்படின்னா, ஒரு குடிகாரர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து என்ன பண்றாங்க, நம்ம பூலோகத்துல குடிகாரரை பத்தி நம்மளுக்கு எல்லாமே தெரியும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய விருப்பத்துக்காக அவங்களுடைய பேராசைக்காக குடும்பத்தையே என்ன செய்வாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. ஓகே, ஒய்ஃபாக இருக்கட்டும் குழந்தைகளா இருக்கட்டும் எல்லாத்தையும் என்ன செய்வாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து இறந்து மேலே போறாங்க, இந்த தூய்மைப்படுத்துகிற தளத்துக்கு வராங்க அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா அவருடைய குணம் எப்படி இருக்கும். ஸோ அவர் வந்து கொடி அந்த அதை வந்து அவரால் மறக்க முடியாது, அதே மாதிரி தான் இருப்பார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, அங்கே மேலே போகும்போது உணர்வுகள் தளம்ங்கிறதுனால நம்ம கீழே வந்து ஒரு 10% இருக்குன்னா அது 100% அங்கே வந்து மாறக்கூடியது. அப்போ என்ன ஆகும்னா அவருக்கு அந்த குணம் வந்து ஃபுல்லாக அவர் வந்து அப்படி கஷ்டப்படுத்தும். அவருக்கு வந்து என்ன பண்ணுவார், முடிஞ்ச வரைக்கும் அது வந்து சிந்தனை தளம்ங்கிறதுனால அவராக என்ன பண்ணுவார், உருவாக்கிப்பார். விதவிதமான ஆல்கஹால் எல்லாம் உருவாக்கி அவர் என்ன செய்வார், குடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவார். ஆனால் அவருக்கு எந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனும் அவருக்கு என்ன செய்யாது, வராது. ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்பாரு. முடிஞ்ச வரைக்கும் இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே நம்ம பௌதிக லைஃபுக்கு வந்து மதுக்கடையை சுற்றி சுற்றி அந்த ஸ்மெல்லெல்லாம் என்ன செஞ்சுக்கலாம், அவரை அந்த ஸ்மெல்லை நுகர்ந்து என்ன செஞ்சுக்கலாம், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் அவரால் பண்ண முடியுமே தவிர மற்றபடி வேற எதுவும் பண்ண முடியாதுங்க மாஸ்டர்ஸ். அப்போ என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜில் அவன் வந்து ரொம்ப அவர் கஷ்டப்படுறாரு. அப்போ வந்து இதில் தான் சொல்றாங்க, இதில் வந்து நரகத்தை அவரே அவர் என்ன செஞ்சுக்கிறாரு, அவருக்கு கிரியேட் பண்ணிக்கிறாரு. அப்போ இது வந்து எப்போ வரைக்கும் அது தொடரும் அப்படின்னா, அவங்க வந்து புரிஞ்சுக்கணும், நம்மளுடைய இந்த ஒரு கீழ்நிலை உணர்வு தான் நம்மளை வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துது. அப்போ நம்ம அதுலேருந்து நம்ம வெளியில வந்தாதான் நம்ம ஹாப்பியாக இருக்க முடியும்னு புரிஞ்சுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு இந்த கஷ்டம் இருக்கும். ஆனால் இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு இருப்பாங்க, மாஸ்டர்ஸ் இருப்பாங்க, ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் சூட்சும உலகத்துல. அப்போ அவங்க சொல்றதை நம்ம எப்போ காதுல வாங்கி அதை நம்ம கத்துக்கிறோமோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து அந்த இதுல இருந்து வெளியில வந்துருவாருங்க மாஸ்டர்ஸ். ஓகேயா? இதுதான் இதோடது. அடுத்து நம்ம ஒரு இதை பார்க்கலாம். கருமி கேள்விப்பட்டிருப்போம். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பர்டிகுலர் பர்சன் எப்படி இருப்பாங்க, அவங்களும் என்ன செய்ய மாட்டாங்க, பொருளை அவங்களும் யூஸ் பண்ண மாட்டாங்க, மற்றவங்களுக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்பப்போ எடுத்து எடுத்து பார்த்துப்பாங்க, நம்மகிட்ட இவ்வளோ பணம் இருக்கு, இது இருக்குன்னு சொல்லி அந்த காசெல்லாம் கவுண்ட் பண்ணி வச்சு வச்சு அப்பப்போ பார்த்துட்டு பார்த்துட்டு ஹாப்பியாக இருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து என்ன பண்ணுறாருன்னா பணத்தெல்லாம் பதுக்கி வச்சிருக்கிறாரு. பதுக்கி வச்சுட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க பர்சன் வந்து என்ன பண்ணுறாரு, இறந்துடுறாரு. இறந்து இந்த இடத்துக்கு வரும்போது அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்க நம்மளுக்கே தெரியும். அந்த பணத்தை வந்து ஐயோ யாருமே என்ன செஞ்சிடக்கூடாது, எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்களையும் மீறி என்ன செஞ்சிடறாங்க, ஒரு பர்டிகுலர் ஒரு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அதை எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இவர் எப்படி ஃபீல் பண்ணுவார், ஐயோ ரொம்ப கஷ்டம் ஃபீல் பண்ணுவார், என்னோட பணம் போச்சு, என்னோட இது போச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப அவர் வந்து அவர் என்ன பண்ணிக்கிறாரு, அவரை கஷ்டப்படுத்திக்கிறாரு. அதே சொன்ன மாதிரி தான் டபுள், அது வந்து மடங்கு பல மடங்கு அது பெருகி அவரை வந்து அந்த பேராசை அப்படிங்கிற இது வந்து அவரை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கோம். சேம் திங் தான், அவர் வந்து எப்போ நம்ம வந்து அந்த பேராசை, அந்த பொருளாசை, அந்த பொருள் மேல இருக்க பற்றை எப்போ குறைக்கிறாரோ அப்பதான் அவர் என்ன பண்ண முடியும், அந்த இடத்துல இருந்து அவர் ரிலீஸ் ஆகி வெளியில வர முடியும் மாஸ்டர்ஸ். ஒரு தொழிலதிபர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் வந்து இப்போ ஒரு இன்னொருத்தர் அவருடைய சக தொழில ஒருத்தவங்களை வந்து என்ன பண்ணிடுறாரு, ஏமாத்திடுறாருன்னு வச்சுக்கோங்க. ஏமாத்தும் போது இவர் வந்து அந்த ஏமாத்திட்டு இவர் நல்லா டெவலப் ஆயிடுறாரு, அவர் கொஞ்சம் கீழ்நிலைக்கு வந்து என்ன செஞ்சிடறாரு, வந்துடுறாரு. அப்போ வந்து பக்கத்துல இருக்கவங்கலாம் சொல்றாங்க, நீ ஏன் அந்த மாதிரி பண்ணுன அப்படின்னோடனே, நானும் இதெல்லாம் இந்த மாதிரி எத்தனையோ ஏமாற்றத்திலையும் எல்லாம் தாண்டி இந்த தோல்வியெல்லாம் தாண்டி தான் இப்போ இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கேன். ஸோ அவரும் என்ன பண்ணுவார் அப்படின்னா, கொஞ்ச நாள் கழிச்சு இதெல்லாம் கற்றுக்கிட்டு அவரும் நல்ல இடத்துக்கு வந்துடுவாரு, அதனால இப்போ நான் ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஃபீல் பண்ணிட்டு அவர் பாட்டு விட்டுறாரு. ஸோ அந்த பர்சன் வந்து அவருக்கு அதோட முடிஞ்சு போச்சு. ரைட். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவர் சொன்ன மாதிரியே அவர் நண்பரை ஒருத்தரை ஏமாத்தி விட்டார்ல, அவர் வந்து என்ன பண்றாரு, லெசன்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு அவர் வந்து என்ன பண்றாரு, தொழில அடுத்தடுத்து டெவலப் ஆகி இவரோட மேன்மை நிலைக்கு வந்து என்ன செஞ்சுட்டாரு, வந்துட்டாரு. அப்ப இவர் சொல்றாரு, ஏற்கனவே கேட்ட ஃப்ரெண்டுகிட்ட பத்தியா நான் சொன்ன மாதிரியே அவர் வந்து மேல்நிலைக்கு வந்துட்டார் பத்தியா அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து இவர் ஓகே அப்படிங்கிற மாதிரி அதோட முடிஞ்சிருது. இவங்க வந்து என்ன பண்றாங்க, இப்போ அந்த இடத்துக்கு வராங்க, தூய்மைப்படுத்த இடத்துக்கு வராங்க. அப்போ வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஒரு சைடு மட்டும் தான் அவங்களுக்கு வந்து தெரியுது. இன்னொரு பார்ட் இவர் பண்ணின தப்பால அந்த குடும்பம் எப்படி கஷ்டப்பட்டது அப்படிங்கிற இன்னொரு பார்ட்டை என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து என்ன செய்யறாங்க, நம்மளுக்கு எடுத்து காட்டுறாங்க. என்ன ஆகுது அப்படின்னா இவர் வந்து ஒருத்தரை ஏமாத்தி விட்டுட்டாருல, ஸோ ஏமாத்தி விட்டோன்னா அவர் ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுறாரு, அவர் தொழில வந்து கீழே நஷ்டமாயிடுறாரு. அப்போ வந்து வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒய்ஃப்ட்ட சொல்றாரு, இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து டோட்டலா நஷ்டமாச்சு அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவருக்கு வந்து ஒரு பையன் இருக்கான். ஆக்சுவலாக அப்பதான் ஒரு 12th முடிச்சுட்டு காலேஜுக்கு போற டைம்ல இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவனுக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஒரு பெரிய லெவல்ல இருந்துட்டு டோட்டலா அவங்க என்ன செஞ்சிடறாங்க, கீழே வந்ததுனால அவனுக்கான கரெக்டான படிப்பு கூட அவனுக்கு என்ன செய்யல, கிடைக்கல. ஸோ அந்த மாதிரி காலேஜ் ஒழுங்கா கிடைக்காம ஒழுங்கா படிக்காம என்ன பண்றான் அப்படின்னா ஒரு ஜாப் வந்து ஒரு நல்ல லெவல்ல இல்லாம ஒரு கீழ்நிலையா இருக்கிற ஒரு ஜாப் வந்து அவனுக்கு கிடைக்குது, அந்த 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 அதிபரோட பையனுக்கு. அப்போ வந்து அவங்க அப்பா என்ன பண்றாரு, கொஞ்சம் கொஞ்சமா வந்து அவர் தொழில கொஞ்சம் கொஞ்சமா மேல வரத்தான் செய்யறாரு. ஆனா இவன் வந்து டோட்டலா என்ன ஆகுறான் அப்படின்னா நமக்கு வந்து அந்த கரெக்டான அவனுக்கு கிடைக்க வேண்டிய நேரத்துல அந்த இது கிடைக்காம ஸோ என்ன தப்பு பண்றதுக்கு நிறைய என்ன செஞ்சிடறான், தவறான வழியில போய் என்ன செய்யறான், ரொம்ப கஷ்டப்பட்டு லாஸ்ட்ல ஜெயிலுக்கு போற அளவுக்கு ஆயிடுது. அவன் ஜெயிலுக்கு போனோடனே அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா அந்த கஷ்டத்திலேயே அவங்க அம்மா என்ன பண்ணிடுறாங்க, உயிரை விட்டுறாங்க. பையன் வந்து இந்த மாதிரி ஜெயிலுக்கு போயிட்டானே அப்படின்னு நினைச்சு நினைச்சு அவங்க அம்மா இறந்துடுறாங்க. ஸோ இதெல்லாம் இப்ப இந்த பாற்றை வந்து இப்பதான் அவருக்கு தெரியுது. எங்க அவர் வந்து இறந்து அந்த தூய்மைப்படுத்துற இடத்துக்கு வந்த அப்புறம் தான் தெரியுது. ஸோ அப்பதான் இவருக்கு புரியுது, ஓ நம்ம பண்ணது மேலோட்டமா பார்த்தா பெரிய இதா தெரியல, ஆனா அடுத்த ஒரு இன்னொரு பார்ட்ல பார்க்கும்போது அந்த ஃபேமிலி டோட்டலா என்ன செஞ்சிருக்கு, இவரால் 2 பேர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, ஒருத்தவங்க உயிரே விட்டுருக்காங்க. ஸோ அப்போ அதை கேட்டோன்னே இவருக்கு வந்து இப்போ அந்த டைம்ல புரிதல் வருது, ஓஹோ நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அந்த தப்பு பண்ணதுல இருந்து நம்ம லெசன் கத்துக்கணுமே தவிர ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமேன்னு மறுபடியும் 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 அதுக்குள்ளே இருந்தாலும் அங்கே அதுவும் வெளியில வர முடியாது. அப்போ ஸோ நம்ம அடுத்து நம்ம பிறக்கக்கூடிய பிறவியில நம்ம இந்த இதெல்லாம் நம்ம என்ன செஞ்சுக்க வேணும், கண்டிப்பா இந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம எப்போ தெரிஞ்சுக்கிறோமோ, பர்டிகுலர் அந்த தொழிலதிபர் பத்தி நான் பேசிட்டு இருந்தேன். ஸோ அவர் எப்போ தெரிஞ்சுக்கிறாரோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த இதுல இருந்து அவர் என்ன செஞ்சிருவாருங்க மாஸ்டர், வெளியில வந்துருவாங்க. ஸோ இதுதான் என்ன அப்படின்னா தூய்மைப்படுத்துதல் அப்படிங்கிற ப்ராசஸ். ஓகே, ஏற்கனவே சொன்னதுதான், கீழ்நிலை உணர்வுல இருந்து நம்ம மேலே போனோம் அப்படின்னா நம்ம அதுல இருந்து எப்போ ரெக்கவர் ஆகி வெளியில வரமோ அது வரைக்கும் நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கும், அந்த தூய்மைப்படுத்துற தளத்துல நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கும், இருக்க வேண்டியிருக்கும். ஓகேயா? ஸோ இது ஒரு பார்ட். பரிணாம வளர்ச்சியில கம்மியா இருக்கவங்களுக்கு இந்த இது. இப்போ நல்ல ஒரு பரிணாம வளர்ச்சியில இருக்கிறவங்க மேலே வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். மேலே வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்க முதல்ல ஒவ்வொரு தளத்துக்காக வருவாங்க. நான் அந்த தளத்தை பத்தி டீட்டெயிலாக நான் நெக்ஸ்ட் அப்புறமா சொல்றேன். இப்போ உள்ள வரும்போது என்ன ஆவாங்கன்னா அவங்க உள்ள வந்து அவங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
ஒவ்வொரு தளத்திலேயா கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு கடகடன்னு என்ன செஞ்சிருவாங்க, மேலே போயிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு மூணாவது தளம் நாலாவது தளத்துக்குலாம் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அங்கே வந்து ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணிப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா, ஒரு மியூசிக் நல்லா தெரியுதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணி அந்த ஒரு ஹெட் இருப்பார், அந்த ஹெட்டிட்ட இருந்து எல்லாரும் கற்றுப்பாங்க. குரூப்பாக ஃபார்ம் பண்ணி கற்றுக்கிட்டு அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ், அந்த இது கூட நம்ம சோதனை கூட பண்ணி பார்க்க முடியும் நாலாவது தளத்தில். ஸோ அதே மாதிரி ஒரு ஆர்ட்ஸ்னாலும் சரி, இல்லை ஒரு ஒரு மேத்தமெட்டிஷியன் வச்சுக்கோங்களேன், ஒரு கணிதத்தில் நல்லா ஒரு திறமைசாலி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க ஒருத்தர் இருக்காங்கன்னா அவர் அது மாதிரி அதுக்கான ரிலேட்டடாக நிறைய பேர் மேலே வருவாங்கல்ல. ஸோ அந்த ஆர்வம் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க வந்து அப்போ அந்த மேக்ஸ் ரிலேட்டடாக ரிசர்ச் எல்லாம் பண்ணிட்டு அதில் ஃபர்தராக கற்றுப்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவங்களாம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம கீழே நம்ம பூலோகத்தில் பார்த்தோம்னா இதுக்கு நிறைய காம்படிஷன் இருக்குது, அதை மாதிரி நம்மளுக்கு டைம் வந்து கம்மியான டைமு, அதுக்கான பொருள் வேணும், ஸோ நிறைய விஷயங்கள். ஆனால் மேலே வந்து எதுவுமே தேவையில்லை, ஓகே, எந்த இதுவுமே இல்லைங்கிறதுனால இவங்க வந்து ஃபுல்லாக அழகாக அவன் என்ன பண்ணுறாங்க, கிடைச்ச நேரத்தெல்லாம் ஃபுல்லாக அந்த இடத்துக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன செய்கிறாங்க, டைமை அழகாக என்ன செஞ்சுக்கிறாங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க மேலே. ஸோ இதெல்லாம் அதனால் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கஷ்டமானது அப்படிங்கிறது கிடையாதுங்கிறத என்ன செய்கிறாங்க ஆச்சாரியா சொல்கிறாங்க. இதே இது அதே மாதிரி தான் இப்போ ஆர்ட்ஸில் சிறந்தவங்களாம் சரி, இல்லை சினிமாவில் அந்த மாதிரி ஒரு டைரக்ஷனோ இல்லை ஆக்டிங்கோ அது நல்லா பண்ணுறவங்க அவங்க ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணிப்பாங்க. ஸோ மேலே போக போக அந்த தளத்துக்கு போக போக என்ன ஆகும்னா எல்லாருமே அந்த மாதிரி ஹாப்பியாக என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்க அதை ஃபுல்லாக யூஸ் பண்ணிப்பாங்க. இன்னும் ஒரு இது பார்த்தோம் அப்படின்னா, நான் ஆன்மீகத்தில் சிறந்தவங்க இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா தியானம் பண்ணுறாங்க, கீழே பூலோகத்தில் நல்லா தியானம் பண்ணுறவங்களுக்கும் மேலே ரொம்ப ரொம்ப ஹாப்பியான லைஃப் தான் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத அவங்க ஆச்சாரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் என்ன அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரொம்ப நல்லா உதவி பண்ணுறாங்க அந்த மாதிரி இதில் இருக்கிறவங்கன்னு வச்சுக்கோங்க, மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும், யாருக்கு என்ன மாதிரி உதவி பண்ணாலும் நான் அதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க மேலே அந்த இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதாவது என்னன்னா அப்படின்னா, இப்போ வந்து பூலோகத்தில் இறந்து மேலே வராங்க பார்த்தீங்களா, அவங்களாம் எப்படி இருப்பாங்க, ரொம்ப என்ன பண்ணுவாங்க, அவங்களால வந்து அந்த அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அந்த இடத்த. ஐயோ நம்ம இறந்துட்டோம், நம்ம அடுத்து ஒரு உலகத்துக்கு போயிட்டோம் அப்படிங்கிறத அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு மேலே சூட்சும உலகத்துல இருக்கவங்க என்ன செய்யலாம், உதவி பண்ணி, ஓகே நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு தளத்துக்கு வந்திருக்கீங்க, இங்க எல்லாம் ஹாப்பியான லைஃப் தான், இங்க இருக்கிறத புரிஞ்சுக்க பாருங்க, இங்க இந்த மாதிரி நிறைய இருக்கு, ஸோ அதை நிறைய கத்துக்கலாம், ஹாப்பியா இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி அவங்கள வந்து சரி பண்ணி அந்த மாதிரி என்ன செய்யலாம், அந்த சூட்சும தளத்துக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியான லைஃப்பை லீட் பண்றதுக்கு நம்ம என்ன செய்யலாம், உதவி பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய சான்சஸ் இருக்கு. அதுவும் அவங்க ஆச்சாரியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த போர்க்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா வருவாங்க, அப்படிதானே நம்மளுக்கே தெரியும். ஒரு போர்க்காலமா இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொற்று வியாதி பரவுற காலத்துல பார்த்தீங்கன்னா அப்பவும் என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பேர் என்ன செய்வாங்க, இறந்து மேலே வருவாங்க. ஸோ அப்போ அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆட்கள் தேவைப்படும் மேலே. ஸோ அவங்களுக்கு அப்போ ஏன்னா அவங்கள வந்து ரொம்ப ஒரு அதிர்ச்சியில் மேலே இறந்து வரும்போது அவங்களுக்கு வந்து நிறைய வந்து அந்த இது தேவைப்படும், ஞானம் தேவைப்படும், நிறைய அட்வைஸ் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அந்த உலகத்தில் ஹாப்பியாக இருக்க முடியும். ஸோ அதனால் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மெயினாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஞானத்தை கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் ஞானத்தை கற்றுக்கிட்டாலே மேலே வந்து நீங்கள் வந்து அழகாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, தனியாக வந்து இப்போ எனக்குன்னு ஒரு ஒரு தோட்டம் அந்த மாதிரி இருந்தால் போதும், ஒரு வீடு, என்னோட ஒரு அவங்களுக்கான ஒரு லைஃப், அந்த மாதிரி ஹாப்பியான லைஃப் வசிக்கிறவங்க கூட என்ன செய்யலாம், அவங்களுக்கான ஒரு ஒரு வீடெல்லாம் அவங்க சிந்தனையால் ரெடி பண்ணிட்டு சர்வெண்ட் எல்லாம் கூட ரெடி பண்ணிக்கலாம், தோட்டம் கூட ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு கூட அவங்க என்ன செய்யலாம், அவங்களுக்கான லைஃப்பை கூட என்ன செய்யலாம், லீட் பண்ணலாம் அப்படிங்கிறத என்ன செய்கிறாங்க இதில் சொல்கிறாங்க. அப்போ வந்து என்னன்னா, ஸோ இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதனால் மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவங்கவுங்க எண்ணத்துக்கு ஏத்தாப்புல நீங்கள் என்ன செய்யலாம், வாழ்க்கையை அமைச்சிக்கலாம். ஓகே, அதனால பெரிய ஒன்றும் இப்படிதான் கம்பல்ஷன்லாம் கிடையாது. ஸோ அதனால் ஹாப்பியான லைஃப்பை கொண்டு போகலாம் அப்படிங்கிறத அவங்க என்ன செய்கிறாங்க, ஆச்சாரியா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இன்னும் நல்லா பார்க்கணும் அப்படின்னா குழந்தைகளை பற்றி பேசுகிறாங்க. ஓகேயா, குழந்தைகள்னாலே நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக தெரியும் சந்தோஷம் சொல்லிட்டு. குழந்தைங்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இல்லை அப்படின்னா அந்த இடம் வந்து ஹாப்பியாக கூட இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஆனந்தத்தை கொடுக்கவங்க, ஒரு நிறைவை கொடுக்கவங்க வந்து யாரு, நம்ம குழந்தைங்க. ஸோ அந்த குழந்தைங்க சூட்சும உலகத்துக்கு வந்தால் அவங்களோட இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவர் இன்னும் வந்து என்ன செய்கிறாரு, எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இப்போ ஒரு சின்ன பசங்க இறந்து சூட்சும உலகத்துக்கு வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும் அப்படின்னா அங்கே வந்து நிறைய மேலே வரும்போதே நிறைய தாய்மார்கள் இருப்பாங்க மேலே. ஓகேயா, ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ரெடியாக இருப்பாங்க இந்த குழந்தைங்களை வந்து டேக் கேர் பண்ணுறதுக்காக. ஸோ எடுத்தோனால அவங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்களை அழகாக கேர் பண்ணிட்டு ப்ளஸ் அவங்களுக்கு லெசன் கூட கற்றுக் கொடுக்க என்ன செய்வாங்க, ஆரம்பிப்பாங்க. அங்கே உள்ள சூட்சும உலகத்தில் எப்படி இருக்கும், அந்த அமைப்பு என்ன, எல்லாத்தையுமே அவங்க அழகாக என்ன செய்வாங்க, அந்த பசங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லை மாஸ்டர்ஸ், நான் சொல்லியிருக்கேன் இது உணர்வு தளம், சிந்தனை தளம். ஓகே, அப்போ இந்த பசங்க வந்து இப்போ ஒரு கற்பனை திறன் அதிகமாக இருக்கிற பசங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி பசங்க, அவங்க வந்து இப்போ ஒரு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு புக்கு படிக்கிறோம், இல்லை நம்ம டிவியில் வந்து அவங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த ப்ரோக்ராம்லாம் சில ப்ரோக்ராம்லாம் பிடிக்கும். அந்த ப்ரோக்ராமோ அந்த கதையிலே இருக்கிற ஹீரோ மாதிரி இவர் மாறணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இவங்க நினைச்சாலே உடனே என்ன ஆயிரும் அப்படின்னா அந்த இடத்துக்கு அவங்க மூவ் ஆயிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது அப்படி உருவாயிரும். அப்போ அந்த ஹீரோவா மாறி செம்மையா அவங்க என்ஜாய் பண்ணலாம். அவங்களால எவ்வளோ தூரம் அந்த சிந்தனையில இருக்க முடியுமோ, அந்த கற்பனையில இருக்க முடியுமோ, ஒரு ஹீரோ மாதிரி அவங்களுக்கு ஹீரோனா அதுக்கான ட்ரெஸ் வந்துடும், அதுக்கான சூழ்நிலை கிடைக்கும். அந்த ஹீரோ இப்போ காட்டில் வசிச்சிருக்காரா இல்லை எந்த இடத்துல இருந்தாரோ அந்த இடத்துக்கு இவங்க போயிடுவாங்க. அங்கே போய் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ரியலாக அந்த ஒரு கதையை நம்ம படித்து இது என்ஜாய் பண்றதுக்கு இது அவங்க ரியலாகவே என்ன செய்வாங்க, வாழ்வாங்க. வாழ்ந்து நல்லாவே என்ன செய்வாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அதனால அவங்க லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எவ்வளோ தூரம் அவங்கள அந்த இதில் இருக்கிறாங்களோ, எப்போ அதை விட்டு வெளியில வரணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ தான் என்ன செய்ய முடியும், வெளியில வருவாங்க. ஸோ அது வரைக்கும் அவங்க பசங்கள்லாம் ஹாப்பியாக இருப்பாங்க. அதனால குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் எந்த இதுவும் கிடையாது. அடுத்து இன்னொன்று நம்ம சொல்லலாம், சரி ஓகேப்பா பிள்ளைங்க சந்தோஷமா இருக்காங்க, அங்கே தாய்மார்கள்லாம் இருக்காங்க, ஆனால் கீழே அவங்க அம்மா அப்பாவை அவங்க மிஸ் பண்ணுவாங்க, கீழே இருக்கிற அவங்க ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணுவாங்க தானே அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு வரும். அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரியா நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டது தான், நைட்டு நம்ம தூக்கத்தில் ஆட்டோமேட்டிக்காக நம்ம எங்கே பண்ணுவாங்க, அவங்கவுங்க பேரண்ட்ஸ் வந்து சூட்சும உடம்பை எடுத்துட்டு மேலே வரும்போது அந்த பசங்களை அவங்க என்ன செய்யறாங்க, மீட் பண்றாங்க. அப்போ அந்த பசங்க என்ன ஆகுதுன்னா அவங்க அம்மா அப்பாவை மிஸ் பண்றது கிடையாது. அதே மாதிரி அவங்க அம்மா அப்பா டெய்லி வந்து பசங்களை மீட் பண்ணி அவங்கள வந்து எந்த அளவுக்கு பாராட்டணும் சீராட்டணும் எல்லாம் பண்றாங்க. ப்ளஸ் கற்று கூட கொடுக்குறாங்க, லெசன் ஸ்கில் ஏதாவது கற்றுக் கொடுக்கணும்னு நினைச்சா கூட செய்கிறாங்க. ஆனா இதுல என்ன ஒரு துரதிர்ஷ்டம் அது அப்படின்னா, அந்த இவங்களுக்கு பேரண்ட்ஸ்க்கு என்ன ஆகும்னா மறுநாள் காலையில எதுவுமே என்ன செய்யாது, தெரியாது. நம்ம பையனோ பொண்ணு கூடயோ நம்ம இருந்துட்டு வந்தோம் அப்படிங்கிறது தெரியாது. ஆனா அந்த குழந்தைங்களுக்கு வந்து சூட்சும உலகத்துல இருக்க குழந்தைங்களுக்கு எல்லாமே என்ன செய்யும், தெரியும். ஸோ அதனால அவங்க பேரண்ட்ஸையோ ஃப்ரெண்ட்ஸையோ யாரையுமே என்ன செய்ய மாட்டாங்க, மிஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு கொஸ்டின் நம்ம கேட்கலாம், அங்க சூட்சும உலகத்துல இருக்க குழந்தைங்க வளருமா அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து வளர மாட்டாங்க. இங்க இருந்து பௌதிக லைஃப்ல தான் நம்மளுக்கு அந்த வளர்றது, ஏஜ் ஆகுறது எல்லாமே இருக்க தவிர அங்க மேல எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. ஆனா இதையும் பாருங்க, ஒரு அழகா ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஸோ அப்போ வந்து இவங்க அழகா எக்ஸ்பிளைன் பண்றாங்க ஒரு உதாரணத்தோட. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கோ வந்து ஒரு நம்ம பௌதிக தளத்துல ஒரு அம்மா அப்பா இருக்காங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து 5 வயசுல ஒரு பொண்ணு. ஓகே, அந்த பொண்ணு 5 வயசுல இருக்கும்போது என்ன ஆகுது, இறந்து போயிடுறா பாப்பா. ஸோ இறந்து போய் அவங்க போயிடுறாங்க. அப்புறம் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறமா இந்த அம்மா அப்பா 2 பேருமே ஒரு ஆக்சிடென்ட்ல என்ன செஞ்சிடறாங்க, இறந்துடுறாங்க. ஓகே, இறந்து இவங்க 2 பேருமே என்ன செய்யறாங்க, சூட்சும உலகத்துக்கு போறாங்க. ஏற்கனவே அவங்க பாப்பா அங்க இருக்கிறா. அப்போ வந்து இவங்க அப்பா எப்படி இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் ஆன்மீக வளர்ச்சி, அதாவது ஒரு நல்ல ஆன்மீகத்தை பத்தி நிறைய தெரிஞ்சவங்க அவங்க. அவங்களுக்கு வந்து தெரியும் நம்ம பாப்பா வந்து என்ன செய்ய மாட்டா, வளர்ந்துருக்க மாட்டா. ஸோ 5 வயசுல இந்த குழந்தை இறக்கும் போது எப்படி இருந்தாலோ அப்படிதான் இருப்பா அப்படிங்கிறத அவருக்கு தெரியுங்கிறதுனால அவர் அந்த உலகத்துக்கு போகும்போது என்ன பண்றாருன்னா, அவருடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஓகே நம்ம பாப்பா 5 வயசுல தான் இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு 5 வயசு குழந்தைய எப்படி கொஞ்சுவாரோ, கீழே அவர் இருக்கும்போது குழந்தைய எப்படி தூக்கிப்பாரு, ஸ்கூலுக்கு எப்படி இது பண்ண கூட்டிட்டு போவார், எல்லாம் அந்த மாதிரி அவர் மேலே போய் பண்றாரு. ஆனா அவங்க ஒய்ஃப் வந்து எப்படின்னா ஒரு நார்மல் விமன். அப்படினால அவங்க என்ன நினைப்பாங்க, 10 வருஷம் ஆயிட்டு அப்ப என் பொண்ணுக்கு வந்து இப்போ 15 இயர்ஸ் ஆயிருக்கும், ஸோ 15 வயசுல என் பொண்ணு எப்படி இருப்பான்னு அவங்க ஒரு இமேஜினேஷன்ல இருப்பாங்கல்ல. ஸோ நம்ம என்ன மாதிரி அங்கே வந்து எல்லாமே சொன்னேன், சிந்தனை தான். ஸோ எந்த மாதிரி இவங்க தாட் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி அந்த பாப்பா தெரியுறா. ஸோ ஒரு 15 வயசு பொண்ணு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவங்க அம்மாவுக்கு என்ன செய்யறாங்க, தெரியுறாங்க. ஏன்னா சூட்சும உலகத்துல இதெல்லாம் அவர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. யார் யார் என்ன மாதிரி இவங்க நினைக்கிறாங்களோ அதுக்கு ஏத்தாப்புல அங்க வந்து உருவாகும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்போ அந்த அம்மாவுக்கு எப்படி தெரியுறா, அந்த பாப்பா ஒரு 15 வயசு குழந்தையா தெரியுதா. அவங்க வந்து 15 வயசு பொண்ணை எப்படி ட்ரீட் பண்ணணுமோ அப்படி என்ன செய்யறாங்க, ட்ரீட் பண்றாங்க. அதாவது என்னன்னா மாஸ்டர்ஸ், இதுல வந்து அவர் ஒரு உண்மையை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நம்ம காரண உலகத்துல தான் இருந்து கீழே வரோம். ஸோ காரண உலகத்துல இருந்து மன உலகத்துக்கு வந்து அது ஒரு உடம்பை எடுத்துட்டு அங்கிருந்து திருப்பி எங்க வரோம், சூட்சும உலகத்துக்கு. அங்க வந்து ஒரு உடம்பை எடுத்துட்டு கீழே வரோம், கீழே வந்து பௌதிக உடம்பை எடுத்துக்கிறோம். இதுதான் நம்மளுடைய ப்ராசஸ். ஆனா ஒரு குழந்தை அந்த மாதிரி இறந்துடுறான். ஸோ ஒரு சின்ன வயசுலேயே இறந்துறாங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ண வேண்டாம் அப்படின்னா, சூட்சும உலகத்துல கொஞ்ச நாள் இருந்துட்டு சேம் அந்த சூட்சும பாடியோட, அதாவது சேம் அந்த மன உடல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அதே மன உடலோட அதே சூட்சும உடலோட வேற ஒரு பௌதிக பாடியோட அவங்க என்ன செய்யலாம், கீழே வர அவங்களுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து கீழே முதல்ல வந்து அவங்க கத்துக்கவே இல்லை, எதுவுமே கத்துக்கல. சின்ன வயசுலயே அவங்க இறந்து போயிருந்ததுனால எதுவுமே அவங்க வந்து அந்த பௌதிக லைஃப்ல கத்துக்கலைங்கிறதுனால அவங்க மேல வரைக்கும் என்ன செய்ய வேண்டாம், போகாம அந்த இதுல இருந்தே சூட்சும உலகத்துல இருந்தே நம்ம என்ன பண்ண முடியும், அவங்களால திருப்பி ஒரு பௌதிக ஒரு உடம்பு எடுத்துட்டு வர முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அதனால குழந்தைங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, கஷ்டம் இல்லை அப்படிங்கிறத. ஸோ இப்போ சூட்சும உலகத்துல குழந்தைங்க எப்படி இருப்பாங்கிறத டீட்டெயிலாக சொல்றாங்க. ஸோ அதனால எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம். எல்லாமே என்ன அப்படின்னா ஒரு காரண காரியமாக தான் நடக்குது. யாருமே சஃபர் ஆக மாட்டாங்க ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறமா, அப்படிலாம் ஒண்ணுமே எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது அப்படிங்கிறத அவர் என்ன செய்யறாரு, எக்ஸ்பிளைன் பண்றாரு master. Thank you master, thank you very much.